பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட ஸ்ரீ ஆயிரத்தம்பாள் தேவஸ்தானத்தினுடைய பரம்பரை கோமரத்தாடியும் பத்தாம் தள்ள கட்டளை நிர்வாகியும் நான், அவருடைய அர்ச்சகரும் முருகன் ஓதுவாரும். என்னுடைய பேர் வந்து சாம்ப சிவநாராயணன். இந்த அம்மனுடைய பூர்வீகம் என்னவென்றால் பாளையங்கோட்டை சமாதானபுரம் மிலிட்ரி லைன் தெருவில் இந்த அம்மன் பூர்வீகமாக ஒரு ஓலப்படையில் இருந்து எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்து நல்லபடியாக வந்து நடந்து நடத்தி வந்து வாழ்க்கையை நடத்தி கொடுத்து வந்தார். அந்த மிலிட்ரி லைனில் உள்ள மக்களுடைய வந்து நோய்வாய்ப்பட்டு அம்மன் பட்ட உடனே எல்லோரும் வந்து அங்கே உள்ள பக்தர்களுக்கு அருட்பாடு செய்து அம்பாளுக்கு பொங்கல் இட்டு பூஜை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டபடியில் அந்த மிலிட்டரி நிலைகளை வேலை பார்க்கும் ஊழியர்கள் அம்பாளுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வழிபட்டு ஏற்பாடு பண்ணார்கள். வழிபாட்டு நடத்தி அவர்கள் அந்த ஊழியர் உடைய அதிகாரி உன் வேலையை விட உனக்கு அம்பாள் இது அதுன்னு அப்படின்ட்டு அதனால் கோபம் மிஞ்சி ஆங்கிலேயர் காலத்தில் உள்ள அதிகாரினால அவன் வந்து இந்த வந்து இங்கே வந்து கோபப்பட்டு அவ அந்த ஊழியரை தரமாரியாக திட்டியும் அம்பாளையும் தரமாரியாக திட்டியும் தன் கை துப்பாக்கியால் இந்த அருள்மிகு ஆயிரத்தம்மனின் சிலையில் பட்டும் படாமல் சுட்டு விட்டார்கள்.
சிலையை
அது ஒரு அதனால் அந்த அம்மனுடைய ரைட்டாக சே ரெண்டு கை பக்கத்தில் மாறு மார்பு அருகில் சேதமடைந்து உள்ளது.
ரெண்டு கை, ஒரு மார்பு, ஒரு கண், ஒரு மூக்கு.
இப்படி சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த அந்த அதிகாரிக்கு அயோ நோய் அவன் நோய்வாய்ப்பட்டு சுருண்டு விழுந்து அம்மன் கண்டு ஊரிலும் அம்மன் ஊர்லேயும் அம்மன் கண்டு இதாகிவிட்டது.
நோய் வாய்ப்பு அந்த இடத்துல சுருண்டு விழுந்து மன்னிப்பு
பிறகு அம்பாள்கிட்ட எல்லாரும் சேர்ந்து ம மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் அந்த படிப்படியாக யாரி கொண்டு மேற்கொண்டு நல்லபடி சிறப்பாக பூஜைகளை செய்து அதனால் அந்த அவங்க அவங்க அந்த இடத்த விட்டே காலி பண்ணி மிலிட்டரி காலி பண்ணி வேறு இடத்துக்கு சென்று விட்டார்கள். அந்த இதான் அந்த அம்மனுடைய பூர்வீக இது. அதுக்கப்புறம் வந்து அந்த வெங்குபாசான்னு இந்த ஊரில் பெரிய ஜமீன் மாதிரி ராஜ பரம்பரை, அவர் தான் இந்த ஊரில் ராஜா.
ராஜா பரம்பரை
அவர் அவங்களுடைய சிவங்கோயிலில் பிரதிஷ்டை பண்ணதுக்கு கும்பாபிஷேகம் நடத்துக்கு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. அப்போ அங்கே உள்ள சபதி அவங்கெல்லாம் அப்போ ஊர் கன்னிமூலையில் காளி வழிபட்டு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டபடியினால் அதனால் நம்ம ஊருக்கு கீழே அந்த சிவன் கோயிலேருந்து க கன்னிமூலையில் கன்னிமூலையில் இந்த அம்பாளை அங்கே கொண்டு பிரதிஷ்டை செஞ்சுன்னு சொல்லுங்க.
கன்னி மூலையில்
அப்போ இந்த அம்பாள் இந்த நம்ம ஆயிரத்தம்மாள் பின்னப்பட்டிருக்கேன்னு எல்லாரும் சொன்ன உடனே அப்போ வேறு ஒரு பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி ஒரு இன்னொரு மட் மற்ற ஒரு சிலை செய்து அந்த சிலையை வைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்தது. இந்த அம்பாள் அந்த வெங்கப்பாசானுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய தாய்க்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில் எதுவும் வந்ததுன்னா நீ வேறு தாய் மாற்றுவியா, அதனால் என்னையே ஊருக்குள்ளே கொண்டு வழிபட்டு எல்லா மக்களையும் சொல்லி நான் எல்லா மக்களையும் சே சேவமாக்கி தரேன்னு சொன்ன உடனே செய்த சிலையை சிவங்கோயில் ஒரு மூலையில் வைத்து விட்டார்கள். இந்த அம்மனையை கொண்டு பிரதிஷ்டை பண்ணி ஏழு எல்லா ஊர்கள் மக்களும் சேர்ந்து அழகாக செயல்பட்டு வந்து நான் அந்த அம்மன் மென்மேலும் நோய்களை நீக்கி நல்லபடியாக நடந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் இருக்கிறது. அப்புறம் போது இருக்க என்னுடைய திருவிழா என்ன கேட்டால் தசரா கொடை கொடை நடக்கும்.
திருவிழா
பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒருக்க கொடையும் நடந்தது. இந்த ரெண்டும் இப்போ தமிழ் தற்சமயம் கொடை நடத்த முடியாத சூழ்நிலை நடந்துகிட்ருக்கு. திருவிழா வருடா வருஷம் வருஷம் புரட்டாசி மாதம் ஆவணி மாதம் அமாவாசை என்று கால் நட்டு வைபவம் செய்து புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசை என்று கொடியேற்றி அம்பாளை தாமிரபரணி ஆற்றிலிருந்து கொண்டு வந்து சீரும் சிறப்புமாக கொடியேற்றி எல்லாம் செய்து கொண்டு வந்து பத்தாம் நாள் ஒம்பது நாள் கொழுவில் அம்பாள் வீட்டிலிருந்து பத்தாம் நாள் சூரசம்ஹாரம் அந்த பூர்வீக இடத்தில் வைத்தாங்க.
காரணம் மகாலி அமாவாசை கொடியேற்றி ஹோமம் நிகழ்ச்சி
இப்போ அந்த பூர்வீக இடத்தில் இதனுடைய ஸ்தபதி அதனுடைய தும்பம் ஒன்று உள்ளது. அதுக்கு போய் நாங்கள் பத்தாம் நாள் அன்னைக்கு அபிஷேக அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம். கடைசி வெள்ளி அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதிர்த்தால சுடலை மகாராஜா இருக்கார், இருக்கிற விடைபெற்று வந்து அதனால் இந்த சூரசம்ஹாரம் அதே இடத்துல ஞாபகமாக இந்த இன்றைய வரைக்கும் நடந்து வருது. இது புராதன கோயில், ஏழு கிராமத்துக்கு பாத்தியப்பட்ட இந்த அம்மாவுடைய மகிமை, இதனுடைய சிறப்பு ரொம்ப எல்லாத்துக்கும் நோய் சக்தி ரொம்ப வாய்ந்தது.
சக்தி வாய்ந்த அம்மா.
நினைத்து ஒரு காரியத்தை போனேன்னா உன் இடத்துக்கே நான் வந்துடுவேன் அப்படின்னு என்னுடைய இதுக்கே வந்திருக்கான். என்னுடைய என்னுடைய குடும்பத்துக்கு நான் ஒரு காரியத்துக்கு நினச்சி கஷ்டப்பட்டு போகும்போது அந்த இடத்துக்கே வந்து கணவனை வந்து அப்பா நான் கூடயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இதை எனக்கு அந்த இதை நீக்கி தடசத்தை நீக்கி எனக்கு நல்ல வழி வைத்து. அதனால் என்னுடைய தாத்தா, எங்கள் அப்பா, நான் பூர்வீகமாக அந்த அதனால் எனக்கு அதனுடைய மகிமை, அதனுடைய பலம் இன்று வரை இருக்கிறது. அது என் வாரிசுகளுக்கும் வரும்னு வாக்கு கொடுத்துருக்கான் அந்த அம்மா. உன் நீ வந்து என் வாரிசு வாரிசாக எனக்கு நீ வந்து பணிவிடை செய் அப்படின்னு வந்து என்னுடைய முன்னோர்களை சொல்லி நாங்கள் வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லா மக்களும் சேர்ந்து சேவமாக இருக்க நம்ம என்னுடைய ஆயிரம் இதான் என்னுடைய தல வரலாறு.
திருச்சிற்றம்பலம். மங்கையக்கரசி வளவன்பாவை வழிவிளக்கிடமானி பங்கே செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலல் ஒருவன் பூத நாயகனால் வேதங்களும் அங்கே கண்ணி தன்னோடமந்த ஆளவா இவதும் இதுவே. திருச்சிற்றம்பலம். நான் இந்த பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் கோயில் அர்ச்சகராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய பெயர் முருகன் ஓதுவார். இந்த ஆயிரத்தம்மாள் வந்து முன்னொரு காலத்தில் பட்டாளத்து மாரியம்மன் உள்ள இடத்தில் இருந்தவள். அவள் அந்த இடத்துல வந்து பட்டாளத்தில் உள்ள மிலிட்ரிக்காரங்க அவ்வளோ பேரும் குலதெய்வமாக அதை வழிபட்டு வந்தார்கள். அந்த குலதெய்வம் வழிபட்டு வரையில் அந்த நேரத்தில் பட்டாளத்தில் ஒரு பிரேடு மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அன்றைக்கு அவங்க போக முடியல. என்னென்னா அந்த பட்டாளத்தில் உள்ள அம்மா அந்த மக்கள் அவ்வளோ பேருக்கும் அம்மை நோய் உண்டாயிடுச்சு. அதனால் அவங்க அதுக்கு வந்து எல்லோரும் என்னான்னு கேட்கல, இந்த நோய் தீரன்னா அம்மாளுக்கு வந்து பொங்கல் இட்டு படையலிட்டு பூஜை பண்ணால் தான் இந்த நோய் தீருன்னாங்க.
அதுக்காக அவங்க அவ்வளோ பேரும் அந்த ப பொங்கல் இட்டு படையலிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நவாப் துரைங் என்பவர் அந்த இடத்துக்கே வந்து ஏன் இங்கே பட்ட பரேடுக்கு வரல என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் அவங்க எல்லாம் சொன்னாங்க, இந்த அம்பாளுக்கு பூஜை பண்ண சிலைக்கு என்ன அவ்வளோ இது விசேஷம், அவ்வளோ என்ன பவர் இருக்குன்னு சொல்லி இதுக்கு நான் என்ன செய்கிறேன் பாருன்னு அந்த துப்பாக்கி எடுத்து ஒரு குண்டு மூணு குண்டு சுட்டார். அதில் ரெண்டு கையும் ஒரு சைடு மார்பும் ஒரு சைடு மூக்கும் பின்னப்பட்டு விட்டது. உடனே அந்த இடத்துல நவாப் துரை சுருண்டு விழுந்து விட்டார். அவருக்கு மேல்காலெலாம் அம்ம நோய் வந்து துடியாய் துடித்து இருந்தார். அப்பொழுது எல்லா மக்களும் சேர்ந்து அவருக்காக வேண்டினாங்க. அப்பொழுது அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி அவங்க எல்லாரும் சேர்ந்து திரும்ப அம்பாளுக்கு நல்லா பொங்கல் இட்டு படையலிட்டு பூஜை பண்ணி முடித்தாங்க. முடிச்சுட்டு அந்த ஊரில் இனிமேல் இருந்தால் ஆபத்து என்று ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவன் கோயில் இந்த வெங்கு போஜா முதலியார் காலத்தில் ராஜாக்கள் எல்லாரும் சேர்ந்து சிவன் கோயிலை வந்து பிரதிஷ்டை பண்ண போனாங்க. பிரதிஷ்டை பண்ணதுக்கு சிவன் இது பண்ணல. நான்கு நாட்கள் நாலு நாட்களுக்கு முன்னதாக அந்த கோயில் பற்று வந்து கேட்குறாரு, கன்னி மூலையில் துர்க்கை இருக்கா அந்த இடத்துல அப்படின்னு. கன்னி மூலையில் ஒன்றுமே கிடையாது என்று சொன்னோன்னே, எப்படியாவது அந்த சிலை வேணும், நாலு நாளில் சிலை அடிக்க முடியாது, அதனால் எங்கேயாவது இருந்தால் அந்த துர்க்கை சிலையை கொண்டு வாங்கன்னாங்க. அப்பொழுது பட்டாளத்து வீரர்கள்லாம் சேர்ந்து சுற்றி பார்க்கையில் இந்த மாரியம்மன் கோயில் அந்த எருமக்கடா மைதானத்தில் அந்த சிலை இருந்தோடனே அந்த சிலையை எடுத்துட்டு எடுத்து பார்க்க போகணும். அப்பொழுது அந்த சிலை வந்து பின்னப்பட்டிருக்கே என்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவர் போய் பார்த்து பிரசன்னம் போட்டு பார்க்கல, அந்த சிலைக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்குது, அதையே வைத்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அதனால அந்த சிலையை கொண்டு வந்து இங்கே வச்சு கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. அடுத்தால வந்து அடுத்த கோயிலை வந்து இது பண்ணி ஓலைப்பறை வச்சு பண்ணாங்க. திரும்ப கோயிலை வந்து கல் கல் கோயிலாக கட்டின பிறகு இந்த சிலை பின்னப்பட்டு இருக்குது, இதை வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆள் சொன்ன உடனே வேறு சிலை செஞ்சாங்க. அப்பொழுது இந்த அம்பாள் போய் கனவுல போய் அந்த கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ப பரிஜாரத்தை போய் உங்கள் அம்மா உன்னுடைய தாயோ தகப்பனுக்கோ கை கால் இல்லைன்னா நீ வேறு அம்மாவை வச்சுக்கிடுவியா என்று எனக்கு கனவுல கேட்டோன்னா அவருக்கு அந்தால பயம் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த சிலை செஞ்சு வந்ததை உடனே சிவன் கோயில் பிரகாரத்தில் வச்சுட்டு இதே சிலைக்கு பழையபடியும் கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. இதுதான் அந்த கோயிலுடைய வரலாறு. மைசூருக்கு அடுத்தபடியாக பாளையங்கோட்டை தசரா விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தசரா திருவிழா என்பது புரட்டாசி மாதம் அம்மாசி அன்னைக்கு, மகாலய அம்மாசி அன்னைக்கு கொடிமரத்தில் கொடியேற்றி அன்று இரவு அம்பாள் வீதி உலா நடந்து வெளியில் பன்னெண்டு பதினோரு அம்மன்களும் சேர்ந்து கொடியேற்றி முதல் நாள் திருவிழா ஆரம்பமாகிறது. அம்பாள் ஒன்பது நாளும் தவக்குழு தவத்தில் குழு இருந்து பத்தாம் நாள் அம் மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணுவதற்காக அம்பாள் வீதி உலா புறப்பட்டு அதை தன்னுடைய எருமக்கிடா மைதானம் என்னும் இடத்தில் வைத்து சூரனை சம்ஹாரம் செய்கிறார். சம் சூரனை சம்ஹாரம் பண்ணையில் அவள் அவன் வந்து பல ரூபத்தில் வருகிறான். அதில் ஒரு ரூபமாக எருமையாக வருகிறான். எருமையாக வரையில் அந்த தலையும் எடுக்கிறார்கள். அம்பாள் வந்து சம்ஹாரம் பண்ணியிருந்தா. அதனால்தான் அம்பாளுக்கு வந்து இரண்டு சம்ஹ சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கிறது. இரண்டு தலை சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதுதான் தசரா திருவிழாவின் சிறப்பு. இங்குள்ள பக்தர்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து குழந்தையே இல்லாமல் இருந்தது. அப்பொழுது அம்பாள்கிட்ட வ வேண்டி வரம் கேட்கையில் அவள் கனவுல போய் சொல்லியிருக்கா, எனக்கு கொடிமரம் வை, உனக்கு அழகான ஆண் குழந்தையை தாரேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து கொடிமரம் பிரதிஷ்டை பண்ணார். பண்ணோடனே அவருக்கு மறு வருஷம் ஆண் குழந்தை கொடுத்தாங்க. ரெண்டாவது, கன்னி பெண்களுக்கு கல்யாணம் ஆவதுக்கு இந்த கோயிலில் வந்து ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் தீபம் போட்டால் அந்த கன்னி பெண்களுக்கு கூடிய விரைவில் கல்யாணம் நடந்திருக்கிறது. அடுத்தால படித்து வேலை இல்லாத பட்டதாரிகளும் இந்த கோயிலில் வந்து ராகு காலத்தில் வந்து விளக்கு போட்டு எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டு அம்பாளுக்கு பன்னீரும் செவ்வதளி மாலையும் சாத்தி அம்பாளை ஒன்பது முறை வலம் வந்தால் எல்லா காரியங்களும் நடந்து இருக்கிறது. அது எல்லாத்துக்கும் நல்லது நடக்குது. இதுதான் அந்த கோயிலுடைய மகிமை.
அரு பாளையங்கோட்டை அருள்மிகு ஆயிரத்தம்மன் கோயில் கோமரத்தை நான் மேற்கொண்டு என்ன சொன்னேன்னா, அந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால் மூலஸ்தானம் வந்து அருள்மிகு ஆயிரத்தம்பாள். அது போக அது கொடிமரம், கொடிமரம் அருகில் சங்கிலி பூதத்தார் அருள்பால் அளிக்கிறார். அது அதன் பின்னால் பேச்சியம்மன், மாடசாமி, வைரவ சுவாமி, கருப்பசாமி உடைய வழிபாடும் உள்ளது. வைரவரும் உள்ளார். அந்த அம்மன் சன்னதிக்கு நேர சுடலையும் அவர் வீட்டிலிருந்து எல்லாத்தையும் காத்து வருகிறார். இந்த பூதத்தார் வந்து ஒரு காலங்களில் வந்து அவர் பவனாசம் கோயிலிருந்து வழிபட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதனால் இதனுடைய பவர் பூதத்தார் வந்து மெய் காவலாக இருந்து நான் என்னுடைய நானும் அந்த பூதத்தாருடைய கோமரத்தாடியாதனால மென்மேலும் அந்த அவர் இருந்து இந்த இந்த கோயில் முக்கிய பாதுகாவலாக இருந்து மக்களுக்கும் பாதுகாப்பு இருந்து நோயில் நோயற்ற வாழ்வெல்லாம் கொடுத்து அருள்பால் அளிக்கிறார். இதனுடைய வரலாறு, இந்த இதனுடைய கோயிலுடைய உள்ள உள்ள அம்சங்கள் இதுதான். அந்த மற்றபடி நல்ல தசரா விழா வருகிறது. எல்லாரும் சீரசமாக இருந்து சம்ஹார புருஷ சம்ஹாரம் செய்து சிறப்பிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாளையங்கோட்டை தெற்கு புஜாரில் சிவன் மேலதெருவில் அமைந்துள்ள ஆயிரத்தம்மன் திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் ச முகக்கவசம் அணிந்தும் கை கால்களை கழுவியும் சமூக இடைவெளியுடன் அம்பாளை வந்து தரிசனம் பண்ணி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அம்பாளை தரிசனம் பண்ணால் நமக்கு நல்ல சகல சௌபாக்கியங்களும் கிட்டும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.